السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் அதிகாலை எழுந்து அவனுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக. விவாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு தந்து எல்லா தீங்களிலிருந்தும் பாதுகாப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் ஹதீஸ்களை கேட்டு படித்து அதனுடைய பரக்காத்துகளை இரு உலகத்திலும் பெற்றுக்கொள்ள, பெருமானாருடைய ஷஃபாஅத்தை நாளை மறுமையில் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வான் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபியிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அஃப்தர யௌமன் மின் Ramalan, ரமலானிலிருந்து ஒரு நோன்பை யார் விட்டு விட்டாரோ, மின் கைரி ருக்ஸத்தின், எந்த விதமான சலுகை இல்லாமல், வலா மரலின், எந்த நோயும் இல்லாமல், லம் யக்தி அன்ஹு சௌமு தஹரி குல்லிஹி வயின் சாமஹு, அவர் அப்படி சலுகை இல்லாமல் நோன்பை விட்டவர் வருடமெல்லாம் நோன்பு வைத்தாலும் அதற்கு ஈடாக ஆகாது, அதை மீண்டும் கலா செய்துவிட முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ரமலானுடைய நோன்பினுடைய மகத்துவம் எவ்வளோ ஒரு உயர்ந்தது பாருங்கள். ரமலானுடைய ஒரு நோன்பு, அந்த ஒரு நோன்பை விட்டுட்டா கூட காரணம் இல்லாமல் விட்டுட்டால் அவர் காலமெல்லாம் அந்த நோன்புக்கு பரிகாரமாக நோன்பு வச்சாலும் கூட ரமலானில் ஒரு நோன்பு விட்டதுக்கு ஈடாகாது. நோன்பு விட்டுட்டமேன்னு அவர் வருத்தப்பட்டு காலமெல்லாம் வைக்கிறார். ஒரு நோன்பு பாரமாக காலமெல்லாம் வைக்கிறார். ரசூலுல்லாஹ் உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, கவலைப்பட்டு வருத்தப்பட்டு நோன்பு விட்டமே நோன்பு விட்டமேன்னு வைக்கிறார். காலமெல்லாம் வச்சாலும் கூட அவருக்கு அந்த ரமலானில் ஒரு நோன்புடைய அந்த நிலை ஏற்படாது, ஈடுகட்ட முடியாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறார். அப்படின்னா எவ்வளோ ஒரு நோன்பு உன்னதமானதுன்னு பார்க்குறோம். அப்போ இந்த ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ருக்ஸத்து இருக்குங்கிறாங்க. இப்போ Ramalan நோன்பு என்பது அவ்வளோ ஒரு மகத்தானது, நோன்பை விடவே கூடாது.
அப்படிப்பட்ட நிலையில் சிலருக்கு சலுகை இருக்குது. இவ்வளவு கடமையான நோன்பு, இவ்வளவு ஒரு சிறப்பான நோன்பை விடுறதுக்கு சிலருக்கு சலுகை உண்டு. அல்லாஹ் குர்ஆன்லேயே Ramalan உடைய அந்த ஆயத்தில் சொல்லும்போது யுரீதுல்லா பிக்குமுல் இஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர் அப்படிங்கிறான். இந்த நோன்புடைய எல்லா சிறப்பை சொல்லிட்டு அல்லாஹ் வந்து லேசை நாடுகிறான், உங்களுக்கு கஷ்டத்தை நாடலைங்கிறான். இப்போ நோன்பு வைக்கணும், நீங்கள் மனம் விரும்பி வைக்கணும், உங்களுக்கு எல்லா விதமான ஆரோக்கியம் இருந்து வைக்கணும். நீங்கள் வந்து சிரமப்பட்டு வைக்கிறத அல்லாஹ் விரும்பலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? சில பேர் முடியாதவங்க விட்டலாம்னு அர்த்தம். சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் மகத்தான கிருபையாளன். குர்ஆன் ஆயத்தில் இன்னொரு இடத்தில் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, எந்த ஆத்மாவும் சக்திக்கு உட்பட்டே தவிர சிரமப்படுத்தப்படாதுன்னு சொல்கிறான் அல்லாஹ். இந்த ஆத்மாவும் சக்தி உட்பட்டே தவிர, இப்போ எவ்வளோ ஒருத்தருக்கு சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு இபாதத் செய்யணும். சக்தியை மீறி இபாதத் செய்யணுங்கிற கடமை கட்டாயம் அல்லாஹ் நமக்கு அதை விதிக்கலை. இப்போ எல்லா கடமையும் அப்படித்தான், ஃபர்லான கடமையிலும் கூட அப்படித்தான். ஆனால் அதில் தக்க காரணம் இருக்கணும், சலுகை அவங்களுக்கு ரெண்டையுமே கவனிக்கணும். ஒன்று, தேவையில்லாமல் விட்டுறக்கூடாது, தேவையில்லாமல் விடக்கூடாது. இன்னொன்று, அதுக்காக நோன்பு வைக்கணும் அப்படின்றதுனால முடியாதவங்க ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறவங்க கூடாது. ரெண்டையும் பார்க்கணும். முடியாதவங்க போட்டு தன்னை வருத்திக்கிட்டு வைக்கணும்னு கிடையாது. அதே மாதிரி நோன்பை அதனால என்ன பெரிய அலட்சியப்படுத்தி அப்படின்னு போயிடக்கூடாது. அப்போ இந்த மகத்தான நோன்பை அல்லாஹ் எப்படி சொன்னாலும் அந்த மாதிரி கடைபிடிக்கணும். இப்போ அந்த அடிப்படையிலே காலமெல்லாம் நோன்பு வச்சாலும் ஈடாகாது. இருந்தாலும் சிலருக்கு சலுகை அல்லாஹ் அளித்திருக்கிறான். நோன்பை பொறுத்த வரைக்கும் நோம்பில் சலுகை அளிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அவர்களிலே தற்காலிக சலுகை அளிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க, நிரந்தரமாக சலுகை அளிக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி நோன்பை விட்டதுனால, நோன்பை விட்டால் சாதாரணமாக நஃபிலா நோன்பை விட்டால் அவங்க ஃபிதியா பரிகாரம் கொடுக்கணுமா, கலா செய்யணுமா அப்படின்னு சட்டம் இருக்குது. கலா மட்டும் செய்யணுமா, பரிகாரம் கொடுக்கணுமான்னு இருக்குது. ரெண்டில் ஒன்று செய்யணுமான்னு இருக்குது. அப்போ எப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி அப்படிங்கிற சட்டம்லாம் தனித்தனியாக இருக்கிறது. இப்போ அந்த அடிப்படையில் நோன்பை விடுவதற்கு நிரந்தரமாக சலுகை கொடுக்கப்பட்டவர்கள் 2 பேர். இப்படிப்பட்ட Ramalan உடைய மகத்தான நோன்பை விட்டுக்கரலாம் அப்படின்னு அல்லாஹுவால் சலுகை கொடுக்கப்பட்டவர்கள் 2 பேர். முதல்ல வயது முதிர்ந்தவர்கள், வயசாயிருச்சு, வயசானதுனால வைக்க முடியாது. வச்சாக்க தன்னையே வருத்தி ஆர்வப்பட்டு இவர் வச்சா பலகீனமாயிருவார். மேலும் அவருக்கு வயோதிகம் கூடத்தான் செய்யும், வயசு குறைஞ்சிடாது. வயோதிகம்ங்கிற அந்த காரணம் பலகீனம் கூடிக்கிட்டே தான் போகும். இப்போவும் பாருங்க, நமக்கு போன மாதம் இருந்த சக்தி இருக்காது. சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், போன வருஷம் இருந்த அந்த ஆற்றல் இப்போ இருக்குதா? எல்லாருமே யோசிச்சு பாருங்க, உடலுடைய பலகீனத்தை யோசிச்சு பாருங்க. கடந்த வருஷம் இருந்த அந்த சக்தி இன்னைக்கு இல்லை, இப்போ இல்லை, இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் எப்படி சொல்ல முடியாது. ஹயாத் இருக்க இல்லையோ, ஆனால் உடல்ல பலகீனம் கன்ஃபார்ம். உடல்ல பலகீனங்கிறது கன்ஃபார்ம் தானே. இதையே இப்படி திருப்பி பார்த்தோம்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் நம்ம சொல்லிக்கிறோம், நான் எப்படி ஓடினேன் தெரியுமாடா, மகன்கிட்ட சொல்லு, நான் எப்படி இருந்தேன் உன் வயசில், என்னை பிடிக்க முடியாதுடா, எந்திரிச்சேன்னா அப்படி கட்டி முறிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு கட்டி முறிக்க முடியுமா? ஒன்றும் முடியாது, வயசு கூட கூட. அப்போ முதுமைங்கிறது அடுத்த முதுமை பலகீனத்தை தான் தொடுமை தவிர அதில் மாற்றம் ஏற்படாதுங்கிறதுனால அந்த முதுமையானவர் தன்னைத்தானே வருத்தி அவர் நோன்பு வச்சு தன்னை பலகீனப்படுத்தணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. அவருக்கு நோன்பு வச்சா இன்னும் இதாயிருவார், பலகீனமாயிருவார் அப்படின்ற அளவுக்கு வேலை அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், வயசானவங்க தான் ஆசைப்படுறாங்க நோன்பு வைக்கிறதுக்கு. பார்த்தா நோன்பு வைக்க வயசானவங்க பரவாயில்ல, எதிர்த்து நோம்பாலே மௌத்தாட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க நோன்பு வச்சா பரவாயில்லைங்க, உங்களால் முடியலன்னா விட்டுலாங்க, அனுமதி இருக்குங்க அப்படின்னா, நோம்போட மௌத்தான நன்மை தான் நான் செலுத்து, நான் செஞ்ச பாவம்லாம் கழிஞ்சு போகுங்கிறாங்க வயசானவங்க. நான் முடிகிறவங்க முடியல அஜர்த்து, தனக்கு தானே முடிகிறவங்க முடியலங்கிறாங்க, முடியாதவங்க முடியுங்க. அந்த தன்னம்பிக்கை மனசில் ஒரு ஆர்வ தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா வயது ஒரு வரம்பல்லன்னு சொல்கிறாங்கல்ல, கல்விக்கு ஒரு வயது வரம்பல்லங்கிறாங்க. இது மாதிரி எல்லாத்துக்குமே தான். அப்போ அதுக்கு அப்படி காலம் மாறிடுச்சு. இது ஒன்றாவது நிரந்தரமாக சலுகை கொடுக்கப்பட்டவர். இரண்டாவது நோய், கடுமையான நோய்ங்க. நோயின்னு சொன்னால் அவர் அந்த நோயில் அடுத்து அவர்னால் எதுவுமே பண்ண முடியாது.
மௌத்து வரைக்கும் இவர் இப்படித்தாங்க இருப்பார், இடையில சரியாகக்கூடிய நிலைமை இல்லை அப்படின்ற அளவு கடுமையான நோய். கடுமையான நோய் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, மௌத்து வரைக்கும் இவர் இப்படித்தான், மௌத்து வரைக்கும் இவர் இப்படித்தாங்க, வேறு வழியே இல்லைங்க அப்படின்ட்டு நம்பிக்கையான ஒரு நல்ல மருத்துவர் சர்டிஃபிகேட் கொடுத்துறான்னு வைங்களேன், அந்த நோய் சரியாகாது அப்படின்னு இருந்தால் மென்மேலும் நோன்பு வச்சாக்க இவர்னால மேலும் மேலும் ஒரு தன்னையே வருத்தி கொண்டு அழிவுக்கு போயிரு, நோன்பு வச்சா மௌத்தா போயிடுவார் அப்படின்ற அளவுக்கு இருந்தால் இப்பேற்பட்ட இந்த நோயாளி இவரும் நிரந்தரமாக நோன்பை விடுவதற்கு சலுகை கொடுக்கப்பட்டவர். இந்த ரெண்டு பேர் தான். இப்போ இந்த ரெண்டு பேர் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், Ramadhan மாதத்தில் நோன்பு வைக்க முடியாததுனால கவலைப்படணும், வருத்தப்படணும். இவங்க வாலல்லதீன யுதீகுனு ஃபிதியத்துன் துஆம் மிஸ்கீன், ஒவ்வொரு நோம்புக்கும் ஒரு ஏழைக்கு உணவு தரணும், ஒவ்வொரு நோம்புக்கும் உணவு கொடுக்கணும். ஃபிதியத்து துஆம் மிஸ்கீன், ஒரு ஏழைக்கு. அப்போ அந்த உணவு எப்படிப்பட்டதாக இருக்கணும்? 30 நோன்பு விட்டால் 30 நாளைக்கு கொடுக்கணும். அப்போ எப்படி உணவாக இருக்கணும், எதை கொடுக்கலாம் அப்படின்னா மார்க்காரிங்கிற பல விதமாக சொல்கிறாங்க. சிலர் வந்து ஃபித்ரா கொடுக்குறோம்ல அந்த அளவுக்கு இருக்கணுங்கிறாங்க. நம்ம நோன்பு முடிச்சுட்டு ஈதுல் ஃபித்ரா காசு கொடுக்குறோம்ல அந்த அளவுக்கு. சிலர் சொன்னாலும் அது வேணாம், அதில் வந்து ஒருத்தவங்களுடைய தேவை நிறைவேற்றாது ஃபித்ரா காசுங்கிறது. அதனால் ஃபித்ரா காசு கொடுக்கறத இன்னும் கூட்டி ஃபித்ரா காசை விட கூட்டி கொடுக்கலாங்கிறாங்க. இன்னும் எப்படின்னா, ஒரு ஏழைக்கு அவர் எவ்வளவு சாப்பிட்டா அவருக்கு உடம்புல ஒரு நேர உணவு அவளை எவ்வளவுக்கு தேவைப்படுதோ, அவர் தேவை நிறைவேற்றி வைக்குமோ, எவ்வளோ அவர் சாப்பிடுவாரோ பொதுவாக அந்த அளவுக்கு அவருக்கு பரிகாரத்துக்காக உணவளிக்கும். 2 நேரம் கூட கொடுக்கலாம். நல்ல திருப்தியாக அவர் சாப்பிட்ற அளவுக்கு உணவு கொடுக்கணும். இதுதான் அதுக்கான பரிகாரம். விரும்பினா 2 நேரமும் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்தந்த பகுதிகளில் எது ஏழைகளுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்குதோ, பலனை தருமோ, அதை இவங்க இது நோம்புக்கு ஃபிதியாவாக கொடுத்துக்கலாம். ஃபித்ரா கடமை வேற, அது எல்லாரும் கொடுக்கணும். நோம்பு வச்சவங்க கண்டிப்பாக கொடுக்கணும். ஃபித்ரா வேற, நான் உதாரணத்துக்கு அது சொல்கிறாங்க, அந்த அளவுக்குன்னு சொல்கிறாங்க. ஃபித்ரா கடமை வேறு, இது வந்து நோம்பு விட்டவங்க, இந்த மாதிரி நிரந்தரமாக சலுகை கொடுக்கப்பட்டவங்க இப்படி என்ன செஞ்சுக்கலாம், ஃபிதியா கொடுத்து அல்லாஹ்விடத்தில் பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். இது ஒன்று. இப்போ ஒருத்தர் நோயின்னு சொல்லப்பட்டவர்னு வைங்களேன், நோயின்னு சொல்லப்பட்டவர் சரியாயிருச்சு, இவர் எப்போவுமே அவ்வளோதாங்க அப்படி தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, ஆனால் பார்த்தா சரியாயிருச்சு. ஃபிதியாவும் கொடுத்துக்கிட்டு வந்தார். ஒரு 3-4 வருஷம் உதாரணத்துக்கு நோவு வைக்க முடியாமல் இருந்தார். இவருக்கு சர்டிஃபிகேட் கூட படிச்சு கடைசி இப்படி தாங்கண்டு நோம்பு விட்டுக்கிட்டே வந்தார். ஃபிதியாவும் கொடுத்தாரு. ஏழைகளுக்கு வருஷம் வருஷம் 30 ஏழைகளுக்கு கொடுத்துக்கிட்டார் உணவை. ஆனால் அந்த நோய் நிரந்தரமான நோய் சரியாயிடுச்சு. இப்படின்னா எந்த அளவுக்கு சட்டம் பாருங்கள். இவர் விட்ட நோம்பு பூரா கலா செய்யும். அவருக்கு தெரிஞ்ச அளவு எந்த வருஷத்தை விட்டாரோ அதை கலா செய்யணும். அவர் கொடுத்த ஃபிதியாங்கிறது சதக்கா நன்மை கிடைச்சிரும். அவருக்கு தர்மம் கொடுத்த நன்மை கிடைச்சிரும். ஃபிதியா அதுக்கு நோம்பு பார்த்தாலும் கொடுத்தாரு, அப்போ கொடுத்துட்டாரு, கழிஞ்சிருமாண்டா கழியாது. ஏன்னா அவர் சரியாயிட்டார்ல. பொதுவாக சரியானவங்களுக்கு நாளைக்கு இன்ஷால்லா அந்த சட்டம் சொல்கிறேன். அது வந்து தற்காலிக சலுகை கொடுக்கப்பட்டவங்க சரியாயிரும். அப்படி சரியாயிட்ட லிஸ்ட்டை இவர் வந்துடுவார். சரியானவர் உறுதி செய்யப்பட்டு கடைசி வரை முடியாதுன்னா தான் இது. அப்படி வச்சவர் கூட சரியாயிட்டா அந்த Ramalan நோன்பு மீட்டணும் அவர். அப்படிப்பட்ட மகத்தான நோன்பு தான் Ramalan நோன்பு. எல்லாம் வல்ல இறைவன் இவைகளெல்லாம் அறிந்து நாம் அமல் செய்வதற்கும் நோன்பு நோக்க கடைசி வரை அல்லாஹ் தெம்ப சக்தியை நமக்கு தருவானாக. ஆமீன்.